கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உரைக்கப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். யோவான் 11வது அதிகாரம் 39வது வசனம் இப்படி சொல்லுகிறது. இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாறுமே, 4 நாளாயிற்றே என்றாள். இந்த சம்பவம் நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம். அடக்கம் பண்ணப்பட்ட லாசருவினுடைய கல்லறையிலே லாசருவை கல்லறைக்குள்ளே வைத்து மூடி வைத்திருந்த கல்லை எடுத்து போடுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இப்ப லாசரு கல்லறையில இருந்து வெளியே வர வேண்டும். கல்லறையில இருந்து வெளியே வர வேண்டும். ஆண்டவர் நினைத்திருந்தால் ஒரு குரல் கொடுத்தால் தன்னாலே கல் வெளியே வந்துடும். எந்த இடத்துல அற்புதம் நடந்தாலும் சரி, யாருடைய வாழ்க்கையில் அற்புதம் நடந்தாலும் சரி, கீழ்ப்படிதல் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. ஒருவேளை அந்த மரித்தவனுடைய சகோதரி ஆகிய மார்த்தாள் சொல்லுகிறாள், 4 நாளாம் ஐயா இதை போய் நீர் தூக்க சொல்றீரே, நாரிப்போமே, எனக்கு தெரியாது. இதுவரைக்கும் அவர்கள் கண் கூடாக பார்த்ததில்லை. 4 நாட்கள் ஆன பிற்பாடு யாரும் உயிரோடே வந்ததில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், கல்லை எடுத்து போடு. தயங்குகிறார்கள், நாரும் என்கிறார்கள். ஆனால் வசனம் சொல்லுகிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆண்டவர் இந்த வார்த்தையை சொன்ன மாத்திரத்திலே அந்த கல்லை எல்லாம் புரட்டி போட்டதாக வசனம் சொல்லுகிறது. புரட்டி போட்ட மாத்திரத்திலே ஆண்டவர் ஒரு அற்புதமான காரியங்களை செய்தார். லாசருவே வெளியே வா என்று சொன்னார். அவ்வளவுதான், வெளியே வந்துட்டான். எனக்கு அன்பானவர்களே, கல்லை புரட்டி போட வேண்டியது நம்முடைய கடமை. அவிசுவாசம் என்கிற கல்லை புரட்டி போட வேண்டும். தேவன் விரும்பத்தகாத செயல்பாடுகள் உள்ள கல்லை நாம் எடுத்து போட வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. இன்னைக்கு நாமே சில கல்லை வைத்து அடைத்து வைத்துக் கொள்ளுகிறோம். அற்புதம் நடைபெறுவதற்கு நமக்கு அவிசுவாசம் வந்து விடுகிறது, பயம் நமக்கு வந்து விடுகிறது, தெளிந்த புத்தி இல்லாமல் நமக்கு இருக்கிறோம். அது எப்படி இது எப்படி என்கிற சந்தேகம் நமக்கு வந்துருது. இந்த கல்லெல்லாம் புரட்டி போட்டாச்சுன்னா தானாகவே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய அற்புதங்கள் மகிமையானதாக இருக்கும் என்பதிலே எவ்விதமான சந்தேகம் இல்லை. நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு கற்றுக் கொடுத்த செய்தியை போல நாங்கள் எடுத்து போட வேண்டியவற்றை எடுத்து போட்டு அற்புதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.